ஓம் நம சிவாய. அந்த விஷ்ணுவின் மாயை வயப்பட்ட நான் அவரை நீ யார் சொல் என்று கேட்டேன். அவ்வாறு கேட்டதும் விஷ்ணு என்னை பார்த்து, நல்ல விரதமுடையவனே, அடா குழந்தாய், சத்வ குணத்தால் வியாப்தனாக உன்னை நிர்மாணம் செய்தவனும் விஷ்ணுவும் நான்தான் என்பதை அறிந்து கொள். இவ்விஷயம் உண்மை என்று புன்னகை செய்தார். அவரது வார்த்தையை கேட்டதும் நான் அவரது மாயை வசப்பட்டு, எப்படி குருவானவன் தன் சீடனை எளிதாக பேசுவானோ அவ்வாறு படைப்புத் தொழில் புரியும் என்னை பார்த்து அடா குழந்தாய் என்று சொல்கிறாய். உன்னை மட்டும் இவ்வுலகங்களை உற்பத்தி செய்கிறவன் என்றும் மாயையை வியாபிக்கச் செய்யும் விஷ்ணுவென்றும் உலகங்கள் யாவற்றையும் தன்னிடத்தில் வைத்துக்கொண்டு இருப்பவன் என்றும் ரட்சிப்பவன் என்றும் நீயும் ஏன் மோகத்தால் இப்படி பேசுகிறாய்? அதற்கு காரணம் வேண்டாமா? அதை சொல் என்று கேட்டேன். அதற்கு அந்த விஷ்ணு, நானே உலக காரணன், என்னுடைய சரீரத்திலிருந்துதான் நீயே உண்டானாய். இவ்வுலகங்களை உற்பத்தி செய்வதற்குண்டான என்னை நீ மறந்துவிட்டாய். இந்த விஷயத்தில் தவறு உன்னுடையதல்ல, இது எனது மாயையின் செயல். பிரம்மாவே, உண்மையாகவே சொல்லுகிறேன். முன்பு என்னால் உற்பத்தி செய்யப்பட்ட இருபத்தி நான்கு தத்துவங்களும் என்னிடத்திலேயே இருக்கின்றன என்று கூறினார். ஸ்ரீமன் நாராயணனுடைய அந்த வார்த்தையை கேட்டு கோபம் கொண்ட நான், நீ யார்? இவ்வளவு பேசும் உன்னை உண்டு பண்ணியவன் ஒருவன் இருக்கத்தானே வேண்டும் என்று கூறி அவருடன் தீவிரமாக வாக்கு யுத்தம் செய்தேன். இவ்விதம் நாங்கள் இருவரும் வாத போர் புரிந்து வன்முறை செயலில் ஈடுபட்ட போது எங்கள் இருவருடைய விவாதத்தை தீர்ப்பதற்காகவும் எங்களுக்கு ஞானம் தோன்ற செய்யவும் எங்கள் இருவருக்கும் நடுவே அதி அற்புதமானதொரு ஜோதிலிங்கம் உண்டாயிற்று. நாரதா, பல்லாயிரம் கோடி ஜுவாலைகளால் பூரணமாகவும் காலாக்னிக்கு இணையாகவும் நாச விருத்திகள் இல்லாததாகவும் ஒப்பற்றதாகவும் வாக்குக்கும் மனத்திற்கும் எட்டாததாகவும் பிரகாசம் மிகுந்ததாகவும் உலகங்களை உண்டு பண்ணத்தக்கதாகவும் விளங்கிய அந்த ஜோதிலிங்கத்தின் சுடர்களால் மயக்க நிலையடைந்த விஷ்ணு என்னை பார்த்து, பிரம்மாவே, நீ ஏன் யுத்தம் செய்கிறாய்? நான் ஏன் உன்னுடன் யுத்தம் செய்ய வேண்டும்? நம் இருவருக்கும் மத்தியில் தோன்றிய இந்த லிங்கம் எப்படி தோன்றியது? யாரால் தோன்றியது? ஆகவே இந்த இடத்தில் மூன்றாவது நபர் ஒருவர் இருக்கிறார். நம் இருவரின் போராட்டத்தையும் நிறுத்திக் கொள்வோம். அக்னிமயமாக இங்கே தோன்றியுள்ள இந்த ஜோதிலிங்கம் எங்கிருந்து உண்டாயிற்று? அதை முதலில் கண்டறிவோம். நான்கு திசைகளிலும் விண்ணிலும் மண்ணிலும் இதற்குரிய ஆதாரம் எங்கிருக்கிறது என்று தேடி காண்போம்.
அதற்காக நீ அன்னப்பறவை உருவத்தை எடுத்துக்கொண்டு காற்றின் வேகத்தை விட விரைந்து சென்று அதிவேகமாக ஆகாயத்தில் புகுந்து ஆராய வேண்டும். நானும் வராக வடிவம், அதாவது பன்றி உருவம் எடுத்து இந்த லிங்கத்தின் அஸ்திவாரத்தையே கெல்லி பார்த்து விடுகிறேன் என்று சொல்லிவிட்டு பன்றி வடிவம் எடுத்து பூமியை தோண்டி துளைத்து கொண்டு சென்றார். நாரதா, நான் அன்னப்பறவையின் வடிவம் எடுத்து வான்வெளியில் பறந்து சென்றேன். அழகான சிறகுடன் கூடிய நான் அன்று முதல் ஹம்சம் என்று என்றும் ஹம்சராஜன் என்றும் வழங்கப்படலானேன். ஹம்ச ஹம்ச என்று எவனொருவன் ஜபம் செய்கிறானோ நான் அவனாகி விடுகிறேன். அன்ன வடிவம் ஏற்ற நான் ஆகாயத்தில் காற்றையும் மனத்தையும் விட வெகு வேகமாக பறந்து சென்றேன். ஸ்ரீமன் நாராயணனோ பத்து யோசனை நீளமும் பத்து யோசனை அகலமும் மேருமலை போன்ற உடலும் குரூரமான நகங்களும் கூர்மையான கோரை பற்களும் ஊழிக்கால சூரியனுக்கு சமமான காந்தியும் நீண்ட மூக்கும் பெருங்குரலும் சிறு கால்களும் மனோவேகமும் கொண்ட ஸ்வேத்தவராக வடிவம் பெற்று பூமியை தோண்டிக் கொண்டே பாதாள லோகத்திற்கு சென்றார். அவ்வாறு சென்ற திருமால் ஆயிரம் ஆண்டுகள் வரை அந்த ஜோதிலிங்கத்தின் அடியை கண்டறிய முடியாமல் பாதாள லோகத்தில் தேடிக்கொண்டிருந்தார். அன்று முதல் எல்லா உலகங்களிலும் ஸ்வேத்தவராக கர்ப்பம் தோன்றியது. இன்னைக்கு நம்ம கதையில பார்த்த பழமையான தமிழ் சொற்கள் மற்றும் சமஸ்கிருத சொற்களுக்கு விளக்கம் பார்க்கலாம். சத்வகுணப்பிரதனாக அப்படின்னு விஷ்ணு பகவான சொல்றாங்க. அதாவது சத்வகுணப்பிரதன் அப்படின்னா சத்வகுணம் உடையவன் அர்த்தம். சத்வம்னா சாத்விக குணம்னு படிச்சோம் இல்லையா? நல்ல காரியங்களில் மனதை செலுத்துபவர்னு படிச்சோம், நேத்து தெரிஞ்சுக்கிட்டோம். அப்ப சத்வகுண பிரதனாக விஷ்ணு பகவான் இருக்கார். வியாப்தன் அப்படின்னா எங்கும் நிறைந்திருப்பவன் அப்படின்னு அர்த்தமாம். தங்கமயமான காந்தி, அதாவது அந்த லிங்கம் இருக்கு இல்லையா, அந்த ஜோதிலிங்கத்தை பத்தி சொல்றாங்க. தங்கமயமான காந்தி மாதிரி இருந்ததுன்னு சொல்றாங்க. காந்தி அப்படின்னா ஒளி, ஒரு ஒரு வெப்பத்தோட கலந்த ஒளிய சொல்றாங்க. அப்ப அந்த லிங்கம் எப்படி இருந்ததாம்? தங்கமயமான காந்தி காந்தி மாதிரி இருந்ததாம். ஜுவாலை அப்படின்னா நெருப்பு. காலாக்னி அப்படிங்கிறது சிவபெருமானுடைய இன்னொரு பெயர், அடைமொழி காலாக்னி அப்படிங்கிறது. நேரம் என்ற நெருப்புனும் அதை வந்து சொல்லலாம். கால அக்னி இல்லையா, காலம்ன்றது நேரம், அக்னி அப்படிங்கிறது நெருப்பு.
கெல்லி அப்படின்னா தோண்டுதல் அப்படின்னு அர்த்தமாம். அடுத்து ஹம்சம். ஹம்சம் அப்படின்னா அன்னப்பறவை அப்படின்னு அர்த்தமாம். ஸ்வேத்தவராகம் அப்படின்னா வெள் வெள்ளை பன்றி, வெண் பன்றி அப்படி அர்த்தமாம். மேருமலை அப்படிங்கிறது மிக உயர்ந்த மலை. நம்ம வந்து பெரிய புராணம் வாசிக்கும் போதே வந்து மேருமலை பத்தி சொல்லியிருக்கோம். மேருமலை அப்படிங்கிறது வந்து ஒரு கற்பனை மலைன்னு சொல்லுவாங்க, தேவர்கள் வாழுகின்ற மலையாக கருதப்படுகிறது. அந்த மகா மேருமலை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மேருமலையை பயன்படுத்தி அதை வந்து ஒரு மத்தாக பயன்படுத்தி தான் பாற்கடலை கடைஞ்சு அமிர்தம் எடுத்தாங்கன்னு நம்ம நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் உங்களுக்கு பெரிய புராணம் சொல்லும் போது. அதுதான் மேருமலை. கர்ப்பம் அப்படின்னா ஒரு நீண்ட கால அளவு. அதாவது விஷ்ணு பகவான் என்ன பண்றாரு, ஸ்வேத்த வராக மூர்த்தியாக பாதாள லோகத்துல ஸ்வேத்த வராக கர்ப்பமா இருக்கிறாருன்னு சொன்னோம் இல்லையா? அப்ப இந்த ஸ்வேத்த வராக கர்ப்பம் அப்படின்னா ஒரு நீண்ட நெடுங்காலம், ஆயிரம் ஆண்டுகள்னு சொல்லி அதுல சொன்னோம். இப்ப நெடுங்காலமா அவரு ஒரு ஆஹ் வெண்பன்றியை போல சிவபெருமானுடைய அடியை தேடி அலைந்து கொண்டிருக்கிறார். ஓம் நம சிவாய.